அனைவருக்கும் வணக்கம். மனிதர்கள்ல பலவிதம் இருக்கிறோம் இல்லையா? அதுல ஒரு சில மனிதர்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு பிரச்சனைகள் அதிகமா இருக்கும்போது, நம்ம சங்கடத்துல இருக்கும்போது, தானாவே நம்மக்கிட்ட நெருங்கி வருவாங்க. நம்மளோட பிரச்சனைகள் என்னன்னு விசாரிச்சுட்டு, அதற்குரிய அவங்க என்ன ஆதரவு சொல்லணுமோ அதெல்லாம் வந்து ஆறுதல் எல்லாமே சொல்லிட்டு அவங்க வந்து நகர்ந்து போயிடுவாங்க. திருப்பி அந்த பிரச்சனையிலேருந்து நகர்ந்து நம்ம வர்றப்போ, ரெக்கவர் ஆகி வர்றப்போ அவங்க இருக்க மாட்டாங்க. திரும்ப ஏதோ ஒரு பிரச்சனை வர்றப்ப அதே போல வருவாங்க. இதே மாதிரி விசாரிச்சுட்டு நமக்கு ஆறுதல் சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க. ஆனா இப்படியே நம்ம தொடர்ந்து சில நிகழ்வுக்கு அப்புறம் தான் நமக்கு புரியும், நம்ம பிரச்சனையின் போது தான் அவங்க வர்றாங்க, நல்லா இருக்கும் போது அவங்க வரல அப்படிங்கிறது. அதே மாரி நம்ம நல்லா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, அந்த பர்சனை வந்து நம்ம தேடும் போது கூட நமக்கு கிடைக்க மாட்டாங்க. நம்மளை பார்த்துட்டு அவங்க அவாய்ட் பண்ணி போவாங்க. இதை மாதிரி பல நிகழ்வுக்கு அப்புறம் தான் நம்ம அந்த மனிதர்களை பற்றியே தெரிஞ்சுக்க முடியும். இப்படிப்பட்ட மனிதர்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு சில மனநோய் பிடித்த மனிதர்கள்னு கூட சொல்லலாம். இவர்கள் அடுத்தவர்களோட கஷ்டத்தை ஆராய்ஞ்சு அதை தெரிஞ்சுக்கிட்டு அதில் ஒரு சந்தோஷம், சரி அவன் நல்லா இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதில் ஒரு மகிழ்ச்சி அவங்களுக்கு. ஆனால் அதுவே அவங்க நல்லா இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்க கிட்டேயே போகாமல் ஓடிடுறது, என்னடா நல்லா இருக்காங்களே அப்படின்ட்டு. இந்த மாதிரி மனிதர்களை நம்ம இனங்காண்றது கொஞ்சம் லேட்டாக கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் நாம் தெளிவாக இருந்தோம் அப்படின்னா அவர்களை எளிதாக ஒரு சில நிகழ்வுக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கலாம். அப்படி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த மனிதர்களை விட்டு நம்ம தூரமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அதனால் நம்ம கேட்குறவங்க எல்லாத்தையும் நம்மளுடைய ஆறுதலுக்காக சில விஷயங்களை நம்ம சொல்கிறது, அவங்க நம்ம உதவ வராங்கன்னு நினச்சிக்கிட்டு சொல்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம். இதுலேருந்து வெளியில் வந்து நம்மளுடைய வேலைகள் என்னவோ, நம்ம பிரச்சனை என்னவோ அதை தீர்க்கறதுக்கான சரியான பர்சன் இருந்தால் அவங்களோட இல்லை நாமளே கூட அதை தீர்க்கறதுக்கு முயற்சி பண்ணணும். நன்றி.